பக்கமா நீயும் நானும் அப்பதான் வாழ தோணும். ஓ, ஓ, உன்னை பார்த்தா கண்ணு ஊறுதே, கண்டமாகுதே, புத்தி மாறியே சத்தம் போடுதே. ஓ, ஓ, நீ தொட்டு பேச கூச்சமாகுதே, மூச்சு வாங்குதே, காலு உன் வழி போகலாங்குதே. ஓ, உள்ளார ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா, அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா, அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. நிலவுல ஒரு பாதியா, நிலத்துல விழும் மீதியா, எனக்குன்னு வந்த ஜோடியா, மயக்குது என்ன கோடியா. நிலவுல ஒரு பாதியா, பாதியா, நிலத்துல விழும் மீதியா, மீதியா, எனக்குன்னு வந்த ஜோடியா ஜோடியா, மயக்குது என்ன கோடியா கோடியா.
அழகு நானீயும் நானும் கிட்டையே இல்லை யாரும். ஓ, காத்தெல்லாம் யாரு வாசம், உன் விரல் மோதி பேசும். ஓ, சிரிச்சா போதும் கத்தி வீசுதே, மின்னல் பேசுதே, அந்த நேரமே கண்ணு கூசுதே. ஓ, ஓ, என் உயிர் லேசா சிக்கி ஓடுதே, சொக்கி ஓடுதே, என் கனவெல்லாம் குட்டி போடுதே. ஓ, ஓ, உள்ளார ஐயோடா அவன் பார்த்த பார்வை ஐயோடா, அவனோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவன் பார்த்த பார்வை ஐயோடா, அவனோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே.
மேலே ஆசை ஆசை வைத்தேன், என்னை அள்ளி சாப்பிடாதே, உந்தன் நெஞ்சில் ஓய்வெடுத்தேன், என்னை எங்கு கூப்பிடாதே.
உன்மேல் ஆசை ஆசை வைத்தேன், என்னை அள்ளி சாப்பிடாதே, உந்தன் நெஞ்சில் ஓய்வெடுத்தேன், என்னை எங்கும் கூப்பிடாதே.
நிலவுல ஒரு பாதியா, நிலத்துல விழும் மீதியா, எனக்கு வந்து ஜோடியா, மயக்குது என்ன கோடியா. நிலவுல ஒரு பாதியா, நிலத்துல விழும் மீதியா, எனக்கு வந்து ஜோடியா, மயக்குது என்ன கோடியா கோடியா.
Hamalala kisa, hamalala kisa, kamba kamba, kamba kamba. Yey mariachi, eko mariachi, kisale kambale tripale plipale lo. Kissa.
மல்லி மல்லியா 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 ஐயா வாழ்த்து சொல்ல ஊரே சேர்ந்ததையா. தனித்தனியா இருந்த ரெண்டு உலகம் ஃபேமிலியா இப்போ ஆனதையா. மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துல தான் சாவி இருக்குதையா. அணைச்சுக்குவா அழகா ஒன்னா ஒருத்து புரிஞ்சுக்கிட்டா அவதான் பொண்டாட்டியோ. சவதீகா சவதீகா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா சவதீகா சவதீகா யக்கா கப்புங்கா யக்கா கப்புங்கா யக்கா மரியாச்சி 8 மணியாச்சி கொஞ்சம் கிசாலே அலே அலே யக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே அலே அலே. கமலலப்பா கிசா கமலலப்பா கிசா கம்பா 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 ஏய் மரியாச்சி எக்கோ மரியாச்சி கிசாலே கிரிப்பாலே கிரிப்பாலே லோ. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே. தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே. தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. எல்லாரும் ஃப்ரெண்ட போல என்ஜாயா இருக்க கண்ணாரம் தொடக்கந்தானே. ஏய் மரியாச்சி சக்கோ மரியாச்சி கிசாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ. சவதீகா சவதீகா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா சவதீகா சவதீகா யக்கா கப்புங்கா யக்கா கப்புங்கா யக்கா மரியாச்சி 8 மணியாச்சி கொஞ்சம் கிசாலே அலே அலே யக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே அலே அலே.
ஹாய், உங்களோட நேம்?
ஹாய். தர்ஷினி.
தர்ஷினி. சரி, இன்றைக்கி உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக ஸ்பெஷலாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? எத்தனாவது பர்த்டே உங்களோட?
34, 34.
சரி, ஓகே. 34 பர்த்டேக்கு யார் உங்களுக்காக கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
என்ன புருஷன். என்ன புருஷன்.
பேர்?
ரதீஷ்.
எங்கே இருக்கார்?
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியாவில் இருக்கார். ஆனால் அந்த நேமில் வர இல்லை.
அவர் தான் அனுப்பிடுவார், ஒருத்தர் அனுப்ப மாட்டார்.
வேறு ஒருத்தர் அனுப்ப மாட்டாங்களா? சரி, உங்களோட ஃபேமிலி ரிலேட்டிவ்ல யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
ஒருத்தர் தம்பியே இல்லை எனக்கு.
ஓகே, ரிலேட்டிவ்ல யாராவது அனுப்பியிருக்கலாம்.
ஒருத்தர் அனுப்ப மாட்டார்.
அனுப்பியிருக்க மாட்டாங்களா?
இல்லை.
ஆனால் அந்த நேமில் வரையிலே. உள்ள
அப்போ ஜஸ்டின் ரதீஷ்ன்னு வந்திருக்கும்.
ஜஸ்டின் ரதீசன் வந்திருக்கும். அந்த நேம்லேயும் வரையில. உங்களுக்காக கன கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. ஒருவேளை இங்கேருந்தும் வந்திருக்கலாம். அப்படி இங்கேருந்து வந்திருந்தால் யாராக இருக்கலாம்?
அவர் மட்டும்தான் அனுப்பிவிடும்.
அவர் மட்டும்தான் அனுப்பியிருப்பாரா? ஓகே, இங்கே இருக்கிறவங்கள யாராவது அனுப்பியிருந்தாங்கண்டா? இதுக்குள்ளேயும் கணக்கு பேர் இருக்காங்க. இதுக்கு
அவங்க கையில தான் தருவாங்க, அனுப்ப மாட்டாங்க.
சர்ப்ரைஸாக யார் வேணாலும் செய்யலாம், தெரியாது.
அது தெரியாது. அனுப்புறேன்னா
அவராக தான் இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க, அப்படியா? சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். உங்களுக்காக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி cake வந்திருக்குது, வாங்கிக் கொள்ளுங்க மிக்கிட்டேருந்து.
thank you.
Okay, அதையும் அப்படி வைப்போம். சரி, உங்களுக்காக விஷ் பண்ணி Flower Bouquet வந்திருக்குது.
Thank you.
Okay, உங்களுக்காக Flower Bouquet and cake வந்திருக்குது. சரி, இன்னும் கிஃப்ட் இருக்குது. பட் யாராக இருக்கலாம்? வேறு யார் அனுப்பியிருப்பாங்க? ஹஸ்பண்டை தவிர வேறு யார் அனுப்புவாங்க?
ஹஸ்பண்ட் தான் அனுப்புவாங்க.
அவர் மட்டும்தான் அனுப்புவாரா? வேறு ஒருத்தனுமே அனுப்ப மாட்டாங்களா? ரிலேட்டிவ்லையும் அனுப்பினவங்க கவலைப்படுவாங்களே, தங்களோட பேர் சொல்லலைன்ட்டு. ஒரு வேளை அனுப்பியிருந்தாங்கண்டா
கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் என்ன அனுப்புனா தானே கவலைப்படுறதுக்கு.
கவலைப்பட மாட்டாங்க. ஓகே, அதனால் ஹஸ்பண்டாக தான் இருக்கும். சரி, ஃபேமிலி ரிலேட்டிவ்ல யார் வெளிநாட்டில் இருக்காங்க?
இல்லை, அம்மாட தம்பி மாமா இருக்காங்க.
மாமா இருக்காங்க. அவங்களோட பேர்?
அகஸ்டின்.
ஓகே, அவங்க அனுப்பியிருக்க மாட்டாங்களா?
இல்லை
இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ் அப்படி யாராவது அனுப்பியிருந்தாங்களா?
இல்லை,
அப்படியும் இல்லை. ஒரே ஒரு ஆள், அது ஹஸ்பண்டாக தான் இருக்கும். அப்படியா? அவர்கிட்ட தான் வந்திருக்கும். வேறு யாருமே அனுப்ப மாட்டாங்க. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். உங்களுக்காக Chocolate Basket வந்திருக்குது, அதையும் வைங்க. சரி, உங்களுக்காக Chocolate Basket, Flower Bouquet, அதோட cake, இதெல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கன்னு பார்ப்போமா? பார்த்துருவோமா? சரி, உங்களுக்காக இவ்வளோ கிஃப்ட்டும் யார் அனுப்பியிருக்காங்கண்டா உங்களோட ஹஸ்பண்ட் ரதீசன்.
அதான்
சரி, நீங்கள் சொன்ன மாதிரி அவர் தான் அனுப்பியிருக்கார். ஓகே, எதிர்பார்த்தீங்களா ஹஸ்பண்ட் இருந்து வரமாட்டேன் இன்றைக்கு கிஃப்ட்?
இல்லை.
ஓகே, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க ஹஸ்பண்டுக்கு?
Thank you very much.
Okay,
I love you.
My dear husband.
Okay, பிடிச்சிருக்கு தானே எல்லா கிஃப்ட்டும்?
ஆ.
உங்களோட ஹஸ்பண்ட் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.